திருமயம் லெனின் நகரில் உள்ள வீடுகளை அகற்ற வருவாய்த்துறையினர் மற்றும் பொதுப்பணித்துறையினர் நோட்டீஸ் அனுப்பியதை கண்டித்து தாலுகா அலுவலகம் முன்பு கந்தர்வக்கோட்டை MLA தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்ட கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் லெனின் நகரில் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி 70க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதாகவும் அந்த வீடுகளை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும், இல்லையென்றால் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என வருவாய்த்துறை மற்றும் பொதுப்பணித்துறை சார்பில் அனைத்து வீடுகளுக்கும் நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை தலைமையில் இன்று திருமயம் தாலுகா அலுவலகம் முன்பு கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை தலைமையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் மற்றும் பொதுமக்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி குடியிருக்கும் 70 ஏழை குடும்பங்களின் வீடுகளை இடித்து அப்புறப்படுத்தாமல் தங்களது வாழ்வாதாரத்தை கணக்கில் கொண்டு அரசும் மாவட்ட நிர்வாகமும் அந்த இடத்தை வகை மாற்றம் செய்து குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இறுதியாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் துணை வட்டாட்சியரிடம் அந்த மனுவை சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட குழுவினர் வழங்கினர்.
ஆளும் வர்க்கம் கைவிடலாம், அதிகார வர்க்கம் கைவிடலாம். செங்கொடி இயக்கத்தின் கடைசி சொட்டு மனிதன் ஒரு துளி ரத்தம் இருக்கிற வரை லெனின் நகர் மக்களை ஒருபோதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம்.
ஒன்று பொதுமக்களும் ஆதரவை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஆதரவை கொடுத்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அன்பு சகோதரி வைகை ராணி சொன்னார், 150 வாக்குகள் இருக்கிறது, எத்தனை ஊராட்சி மன்ற தலைவர்களை நாங்கள் தேர்வு செய்திருப்போம், எத்தனை சேர்மனை நாங்கள் தேர்வு செய்திருப்போம், எத்தனை சட்டப்பேரவை உறுப்பினரை நாங்கள் உருவாக்கியிருப்போம், எத்தனை அமைச்சர்களை நாங்கள் உருவாக்கியிருப்போம், எத்தனை முதலமைச்சர்களை பிரதமர்களை உருவாக்கியிருப்போம், எங்களுக்காக யாரும் குரல் கொடுக்கவில்லையே என்று வேதனைப்பட்டார். அவருக்கு நான் மிகுந்த மதிப்போடு சொல்வேன், பிரதமர் இங்கே வராமல் போகலாம், அமைச்சர்கள் இங்கே வராமல் போகலாம், எம்எல்ஏக்கள் இங்கே வராமல் போகலாம், ஆனால் உங்களுக்காக வருகை தந்திருக்கிறேன் செங்கொடி இயக்கத்தை சார்ந்த சட்டப்பேரவை உறுப்பினர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்று நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு கோரிக்கை என்று வந்தவுடனேயே அன்பு தோழர் சலோமி அவர்கள் என்னிடம் தெரிவித்தார்கள், இப்படி லெனிநகரிலே வீடுகள் இடிக்கப்பட போவதாகவும் நோட்டீஸ் வந்திருப்பதாகவும் தோழர் ஜீவானந்தம் அவர்கள் குறிப்பிடுகிறார். அந்த ஊருக்கு நீங்கள் வர வேண்டும் என்று என்னிடம் கேட்ட போதே நான் சொன்னேன், ஏறக்குறைய 25 ஆண்டுகளுக்கு முன்னதாக இங்கே ஜீவாவின் வீட்டிற்கு நான் வருகை தந்திருக்கிறேன். அவர்கள் சிறிய குழந்தை என் கைகளை பற்றி நிற்கும். அதை போல அவருடைய மூத்த சகோதரி மார்க்ஸ்ராணி அவர்களும் பல மணி நேரம் இந்த வீடுகளிலே ஜீவானந்தம் மனைவி அவ்வளவு உபசரிப்போடு எங்களை கவனிப்பார். அப்படி உபசரிப்போரோடு கவனித்த ஒரு குடும்பம் இப்போது அந்த வீடே போகிறது என்று கண்கலங்குகிறார்.
கஷ்டமா தான் இருக்கு. நான் உங்களுக்கு மிகுந்த பணிவோடு சொல்கிறேன், இந்த போராட்டம் தோற்காது, நிச்சயம் வெற்றி பெறும். அதற்கான முகாந்திரத்தை உருவாக்குவதற்காகத்தான் ஒரு ஆர்ப்பாட்டத்தை இப்போது நாம் துவக்கியிருக்கிறோம். இப்போது மாண்புமிகு சட்ட அமைச்சர் அவர்கள் பேசினார்கள். இப்படி ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருப்பதும் நீங்கள் அங்கே அமர்ந்திருப்பதும் மிகுந்த வழியை தருகிறது என்று தெரிவித்தார்கள். தோழர் ஜீவானந்தமும் என்னோடு பேசினார். ஜீவானந்தத்தோடு சிலர் என்னோடு பேசினார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சிலர் என்னோடு பேசினார்கள். ஜீவானந்தம் சில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்களை பார்த்து பேசியிருக்கிறார், அதிகாரிகளை பார்த்து பேசியிருக்கிறார். ஆனாலும் கையறு நிலையிலே நாங்கள் இருக்கிறோம் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களை சட்ட அமைச்சர் அருகில் இருக்கிற போது நான் கேட்டேன், லெனிநகருக்கு நீங்கள் நோட்டீஸ் கொடுப்பதனுடைய நோக்கம் என்ன என்று நான் கேட்டேன். ஹைகோர்ட் ஆர்டர், ஆகவே வழி இல்லாமல் கொடுத்தேன் என்று சொன்னார் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர். இப்போது சட்ட அமைச்சர் அருகில் நின்று கொண்டிருந்த சட்ட அமைச்சர் தெரிவித்தார்கள், ஹைகோர்ட் ஆர்டராக இருந்தாலும் காலங்காலமாக குடியிருக்கிற அந்த மக்களுக்கு நியாயம் வேண்டும் அல்லவா என்று கேட்டார். அப்போதும் மாவட்ட ஆட்சியர் சட்ட அமைச்சரிடம் தெரிவித்தார், நாங்கள் என்ன செய்வது என்றே தெரியாமல் புலம்புகிறோம், மேலிடத்திலிருந்து வருகிற உத்தரவு என்று சொல்கிறார்கள். மேலிடம் என்றால் இந்த ஆண்டவன் போட்ட உத்தரவா? இதுதான் மையமான பிரச்சனை. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம், RDO அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறோம், இங்க இருக்கிற மதிப்பிற்குரிய வட்டாட்சியர் புவியரசு அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். நாங்கள் அமைதியான முறையிலே இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கே ஆரியர் நண்பர் ரமேஷ் அவர்கள் சொன்னதை போல அவர் அவருக்கே உரிய பாணியிலே சொன்னார். நான் அவரை பாராட்டுகிறேன். அது ஒரு சட்டவிரோதமான செயலாக இருந்தாலும் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினரை இருக்கையில் அமர்த்தி கொண்டு நான் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாலே தீக்குளிப்பேன் என்று அவர் சொன்னார் என்று சொன்னால் இந்த மக்களின் உணர்ச்சியை அவர் வெளிப்படுத்தினாரே தவிர அதற்கு நாங்கள் எப்போதும் அவரை அப்படி தீக்குளிக்க விட்டு வேடிக்கை பார்க்கிற ஒரு இயக்கமாக செங்கொடி இயக்கம் இருக்காது. செங்கொடி இயக்கத்தை பொறுத்தவரை ஜனநாயக வழியிலே போராடுவோமே தவிர இன்னொருவர் உயிரை பலிக்கடையாக்கி நாங்கள் எப்போதும் ஆதாயம் தேடுகிற இயக்கம் அல்ல. எங்கள் உயிரை பணைய வைத்து போராடினாலும் போராடுவோமே தவிர இன்னொருவர் உயிரை பணைய வைத்து ஆதாயம் தேடுகிற இயக்கம் அல்ல கம்யூனிஸ்ட் இயக்கம் என்பதை தெரியப்படுத்துவதற்காகத்தான் ஆரம்ப நிலையிலேயே ஒரு அமைதியான முறையிலே இந்த போராட்டத்தை நாங்கள் துவைத்திருக்கிறோம். ஏதோ தமிழ்நாடு அரசிற்கோ தமிழ்நாடு அரசை நிர்பந்திக்கிற ஆட்சியாளர்களுக்கோ லெனின் என்ற பெயரை கேட்டாலே நடுங்குகிறது.
தோழர் லெனின் அவர்களுடைய பெயரை அந்த நகருக்கு ஏன் ஜீவானந்தம் வைத்தார், அந்த மக்கள் ஏன் வைத்தார்கள் என்பது திருமயம் மக்களுக்கு தெரியுமோ தெரியாதோ. நாளைக்கு இப்படி ஒரு இடிப்பு என்பது வருமானால் அதை தடுக்கிற வல்லமை லெனினை சார்ந்த இயக்கத்திற்கு மட்டும்தான் உண்டு. ஆகவேதான் லெனின் பெயரை வைத்திருக்கிறார்கள். எங்களுடைய தலைவர் லெனின் சோவியத் நாட்டிலே பிறந்தவர். அந்த லெனினுடைய பெயரை இங்கு ஏன் வைக்கிறார்கள்? லெனினின் முகத்தை கண்டாலே பலருக்கு நடுக்கம் வருகிறது. லெனின் சிலையை கண்டாலே பலருக்கு துயரம் வருகிறது. லெனின் பெயராலேயே ஒரு நகர் என்று சொன்னால் அதை ஏற்க முடியுமா? ஆகவேதான் புதுக்கோட்டை மாவட்டத்திலே நீர்நிலை புறம்போக்குகளே குடியிருக்கக்கூடிய வீடுகள் ஏறக்குறைய 50,000 வீடுகள் இருக்கிறது நீர்நிலை புறம்போக்குகள். அதையெல்லாம் தடுக்க நினைத்த ஆட்சியாளர்கள் இப்போது அதற்கெல்லாம் கை வைக்கவில்லை. ஏன் லெனின் நகர்ல மட்டும் வந்து கை வச்சாங்க? என்னிடம் சில பேர் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். மாவட்ட
வயல முது கொஞ்சம் தள்ளுங்க ஐயா, அந்த பக்கம் வந்துருங்க.